அசத்தல் டிவி இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல, மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல்.
காரணம் இன்னும் கொஞ்சம் கேளிக்கையாக சொல்லுவாங்க, Ice Cream மாதிரி வாழ்க்கை, சாப்பிடாட்டியும் சாப்பிடலைனாலும் கரைஞ்சி போயிடும். அதனால் கிடைக்கிறப்ப முழுசாக அதை ருசித்து ரசித்து சாப்பிட்றதுக்கான வாழ்க்கையை வந்து அந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய வாழ்க்கையை ருசிக்கிறதுக்கு எங்கள் நிகழ்ச்சி ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இந்த வெண்டிக்காயை வெட்டி விளக்கெண்ணையில் போட்டது மாதிரி சில பேசுகிற பேச்சை பார்த்தா விழு விழு விழுன்ட்டு அவனுக்கும் புரியாது, கேட்குறவுக்கும் புரியாது. நைட்டில் மாமன் மச்சன் நடந்து போயிருக்காங்க பாதையில், இடையில ஒரு பாம்பு கிடந்திருக்கு. ஏ மாப்பிள்ளை அங்கே ஒரு பாம்பை, சரி நான் இங்கேருந்தே கல்லை கொண்டு எறிகிறேன், எரிஞ்சினா தப்பிச்சு போயிடும், அப்புறம் நாளைக்கு பழி வாங்குவோம் நீ வீட்டில் வந்து அப்படின்னு அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் என்ன செய்ய, அந்த கம்பு எடுத்து அடி அப்படின்னா இவர் தூரத்தில் இருக்கிறார், கம்பு எடுத்துகிட்டு போய் அடித்தார். சத்து சத்துன்னு அவன் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அடிக்கிறான். என்னடா சாகவே மாட்டேங்குது, ஏழை லூசு பழைய பாம்பை கையில் எடுத்துட்டு ப கம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கடா, முதல்ல அதை விட்டு இதர்றா அப்படின்னு சொல்லி. அது மாதிரி ஒரு சில இன்னும் சில நேரம் கொஞ்சம் அதிக பிரச்சனை தரமாக போயிடுவாங்க. ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, அதில் ஒரு ஆள் சோத்தில் சாஞ்சிக்கிட்டு அப்படி நின்றுட்டு இருக்கான் ஜாலியாக. அந்த நேரம் ஓனர் வந்துட்டார், இவனை பார்த்துட்டார், இங்கே வா, சோம்பேறிகளுக்கு இங்கே இடம் கிடையாது, வேலை வெட்டி இல்லாமல் எல்லாம் என்ன வேலை பார்த்துக்கிட்டு நீ செவத்தில் சாஞ்சிக்கிட்டு இருக்க, உனக்கு எவ்வளோ வருமானம்? ரெண்டாயிரம் ரூபாங்க. இந்த ரெண்டாயிரத்தை புடி, இவனோட மொத்த பென்ஷன் பணத்தெல்லாம் அதை செட்டில் பண்ணுங்கப்பா, பிஎஃப்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி நாற்பதாயிரம் ரூபாய் கையில் கொடுத்து நீ இங்கே இருக்க தேவையில்ல கிளம்பு. சார் ஒன்றும் பேசாதையா, உன் பேச்செல்லாம் உனக்கு ஒத்து வராது, பூரா எப்படி ஓடி ஆடி வேலை பார்த்துக்கிட்டே நீ செவத்தில் சாஞ்சின்னு இருக்க, கிளம்பு கிளம்பு அப்படின்ட்டார். போயிட்டு அவன் எந்த செக்ஷன் எந்த டிபார்ட்மெண்ட்டு? இல்லைங்க அவன் கொரியர் கொடுக்க வந்தவன், அவனை கூப்பிட்டு நீங்கள் வாட்டுக்கு ஆ அநியாயம் பண்ணுறிய, அருவாயம் கொடுத்து இப்போ போச்சு இல்லை அப்படின்னு ஐயோ அப்படின்னு. இது எதுக்கு கொஞ்சம் யோசிச்சிருக்காமல, யோசிக்கிறே கிடையாது. காரணம் அந்தந்த வயசில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கிடைக்கும். இப்போ காதலிக்கிறப்போ ஒரு இதாக கிடைக்கும். அதுலையும் பீச்சில் உட்காந்துக்கிட்டு போகும்போது ரெண்டு பேராக போவாங்க, உட்காந்துருக்கும்போது ஒரு ஆள் மாதிரி தெரியும், அவ்வளோ நெருக்கமாக உட்காந்துருக்குது. உட்காந்துட்டு பேசுறது. அந்த பிள்ளை சொல்லியிருக்கு, எங்க என்னை கை விட்டுற மாட்டீங்கல்ல, இவ்வளோ நாள் பழகிருக்கோம், அப்படி செய்கிறக்கா நான் உன்னிட்ட பழகினேன். இல்லைங்க எனக்கு பயமாக இருக்கு. கைவிட மாட்டேம்மா நீ நம்பு. இல்லைங்க கல்யாணம் பக்கத்தில் வருது, அதனால தான் எனக்கு என்னை நம்ப மாட்டேன். நானும் எத்தனையோ தடவை உனக்கும் உன் தங்கச்சிக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்க ரெண்டு பேரும். ஆ உங்கள் அம்மாவுக்கு கூட இடையில ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், உங்கள் அப்பா ஆம்பளைன்றனால விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் இந்த பிள்ளை பேசாமல் இருக்கலாம். ஏன்னா காதலுக்கு இன்னைக்கு ஒரு பிலாசப்பியே கொடுப்பாங்க. எப்போ அவட்ட போய் I love you சொல்லணும் அப்படின்னு, அவட்ட காலில் செருப்பு இல்லாதப்போ போய் சொல்கிறாதாண்டா உனக்கு மரியாதை அப்படின்னு. அது ஒரு டெக்னிக்கல் பழைய வச்சுருக்காங்க. அப்புறம் ஆரம்பித்தான் அந்த பிள்ளைய பார்த்து, காதல் வந்தா சொல்லி அனுப்பு, வரலைன்னா உன் தங்கச்சி அனுப்பு, எதுவுமே நான் வந்து லேட் பண்ணுறே கிடையாது, டக்கு டக்குன்னு. ஏன்னா பரபரப்பாக இருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் டைம் இல்லாத அளவுக்கு. அப்புறம் இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி உட்காந்து சொன்னான், நேற்று ஜங்ஷனில் ஒரு மங்கிய மாலை பொழுது ட்ரெயின் சன்னலுக்கு நேரம் உட்காந்துருந்தேன் ட்ரெயினில். ஆ சொல்கிறா சொல்கிறா அவளை கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்டு. அங்கே ஒரு தேவதை மாதிரி கண்ணுனா கண்ணு அப்படி ஒரு கண்ணு மீனா மாதிரி அப்படியே நடந்து பக்கத்தில் வந்தா, வந்து பக்கத்தில் வந்து ஒரு மூணு வார்த்தை சொன்னான்.
அப்படி அது லாக் ஆகிட்டேன்டா. என்னடா அந்த மூணு வார்த்தை, ஐயா தர்மம் பண்ணுங்க அப்படின்டா. அப்போ என்ன அர்த்தம், இவன் வேற ஏதோ சொல்ல போகிறான்னு சொல்லி அப்படி நினச்சிருந்திருக்கான் பாவம். தூரத்தில் இருட்டுக்குள்ளே தெரியாமல் பாவம் அவன் அப்படி நிலமை அப்படி இப்படி ஒரு செக்ஷன் லவ் பண்ணுறது. இது முடிஞ்சிருச்சுன்னா கல்யாணம். ஏன்னா லவ் பண்ணி ஒரு பொண்ணை சாதாரணமாக கொடுக்க மாட்டாங்க. ராஜா சார் ரஜினி சார் கொடுத்தார படத்தில் எவ்வளோ சிரமப்பட்டு வந்தார். அது மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணி கொண்டு வர பெரிய சிக்கல். போயிட்டு இப்போ கல்யாணம் பண்ணணும். அதில் நம்ம ஏரியா பக்கம்லாம் மதுரை உசிலம்பட்டி பக்கம்லாம் சாதாரண எவ்வளோ ரூபா செலவழிச்சிட்டு சாதாரண சொல்லுவாங்க. கால காலத்தில் அவள் கழுத்தில் ஒரு கயத்தை கட்டி தொங்க விடலாம்னு இருக்கேன் பாரு, கல்யாணம் பண்ண போகிறது எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி கழுத்தை என்ன தூக்கில் அவங்க கூட போகிறோம். அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஒரு பேச்சு வச்சுருப்பாங்க, எப்படியாவது இந்த வருஷத்துக்குள்ள அவனுக்கு ஒரு கால் கட்டு போடலாம், ஏன்னா கால் ஒடிஞ்சு கிடைக்கும். கால் கட்டுன்னு கல்யாணன்ற ஒரு வார்த்தை எவன்னு சொல்கிறது. அப்புறம் புரோக்கர் வச்சு பண்ணாலும் பிரச்சனை. நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து சொல்லுங்கள். கேட்க நேரில் ஒரு இருபது சென்ட் இருக்குது, அதை பார்ப்போமா அப்படின்னு இருக்கான். நல்ல இடம்னா ஒரு பொண்ணை பாரியா அப்படின்னு சொல்கிறது இல்லை, இல்லைங்க கொஞ்சம் பெரிய இடமா, அப்போ அறுபது சென்ட் பார்ப்போம் அப்படின்னு. என்னையா மரியாதைலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது இல்லைங்க பொண்ணு. சரி எப்படி அப்படி பொண்ணு வேணும் அதை சொல்லுங்கள். அன்றாட செய்திகளை சுட சுட தரணும். ஆ நான் ரொம்ப மனம் இருக்கும் போகும்போது சில நகைச்சுவைகளை சொல்லணும், அப்போ அப்போ அரசியல் செய்திகள் சொல்லணும், எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ உனக்கு தேவை பொண்ணு இல்லை, ஒரு டிவி. டிவி வாங்கி வச்சு நீ வாட்டு கேட்டுக்கிறா, இதை பூரா என்ன என்ன வேறு ஏதாச்சும் சொல்கிறா. சரி சிகப்பாக இருக்கணும், துணிமணிலாம் துவைச்சி போடணும், அப்போ வாஷிங் மிஷின் அப்படி சொல்லு. எதை உளறிக்கிட்டே இருக்காரா அப்படின்னு என்ன மாதிரி அவன் பேச முடியுதா? இல்லை எப்படியா பொண்ணை எதிர்பார்க்குற? நடந்தா நம்பிதா மாதிரி இருக்கணும், ஆ பார்த்தா பாவனை மாதிரி, சிரிச்சா ஸ்ரீதேவி மாதிரி. பார்க்க சொன்னேன் பார்த்தீங்களா? பார்த்தேன். என்ன சொன்னாங்க? அவங்க ஆசை அஜித் மாதிரி இருக்கணும், வில்லு விஜய் மாதிரி இருக்கணும், சிலம்பாட்டம் சிம்பு மாதிரி இருக்கணும். இது உங்கள்கிட்ட இருக்கா சொல்லு அப்படின்னு. ஏன்னா நம்ம எது எதிர்பார்க்க அது எதிர்பார்ப்பேன்ல. என்னையா ஒன்று அப்புறம் நேராக பொண்ணு கேட்டு போனார். துறைமுகத்தில் வேலை பார்க்குறவர், அவர் பொண்ணை கேட்டு போனான். ஆ வாங்க மாமா, உங்கள் பேர் என்ன? எட்டப்பன். என்ன யாரும் காட்டி கொடுத்தீங்களா? இல்லையா, எட்டு குழந்தைகளுக்கு அப்பன், அதனால எட்டப்பன் வச்சிருக்கேன். ஏய்யா அது புரிய மாட்டேன் நான். சரி துறைமுகத்தில் எவ்வளோ பார்க்குறீங்க, உங்கள் பொண்ணுகள்லாம் காட்டுங்க. அதே மூத்த பொண்ணு ஏற்றுமதி, இந்த சின்ன பொண்ணு இறக்குமதி, பேரை பாரு அவங்க வச்சிருக்காத. அதை நான் நடுவில் பொண்ணு அது காந்திமதி, இந்த கோமதி அப்படின்ட்டு குடும்பமே மதியாக இப்போ கிடக்காங்க. இப்போ கல்யாண வீட்டில் ஒரு கலகலப்பு இருக்கும். கலகலப்பு இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியில் திருவிழாக்களில் கல்யாணம் இந்த மூணில் தான் அனுபவிக்க முடியும். கல்யாணம் பண்ணுறவன் சோகமாக இருப்பான், கல்யாணத்துக்கு போகிறேன் அவ்வளோ ஜாலியாக போவாங்க. சிலர்லாம் பத்திரிக்கை கொடுத்தோன்னே வாங்கணுன்னே கேட்பாங்க, கல்யாணத்துக்கு சமையலுக்கு யாரை போட்டிருக்கீங்க அப்படின்பான். முதல்ல மாப்பிள்ளாரு பொண்ணாக கேட்டால் அவன் ஒரு மனுஷன், கல்யாணத்துக்கு யார் சமையலுக்கு போட்டிருக்கீங்க அப்படின்றது. இன்னும் சிலர் கிஃப்ட்டு கொண்டு வருவாங்க கல்யாணத்துக்கு, சிலர் தூக்காளி கொண்டு போவேன், அங்கேருந்து பார்சல் வாங்கிட்டு வர்றதுக்கு சாப்பாடை. அப்படி கோஷ்டி போயிட்டு இன்னும் ஒரு கோஷ்டி கல்யாணத்தில் சம்மந்தம் இல்லாத பேசுறது. அளவத்த செருப்புங்க, அப்படியாப்பட்ட செருப்பு, முகத்தை பார்க்கலாம் அந்த செருப்பில் அப்படி பாலிஷ் போச்சு. என்ன அப்புறம் என்ன செஞ்சு அப்புறம் நான் என் செருப்பத்தையும் போட்டு வந்தேன். அவன் அடுத்த ஆள் செருப்பை பார்த்து வச்சுருந்துருக்கான், இது எப்படா தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி. அதில் அவ்வளோ வர்ணனிப்பு வேறு. இது ஒரு கோஷ்டி இந்த பக்கம் இருப்பாங்க. இப்போ கல்யாணம் தாலி எட்டு முடிச்சுன்னு சங்குன்னு குச்சி ஓடுவாங்க. எங்கே சாப்பிட்றதுக்கு போய் உட்காந்துட்டு தாறுமாறாக சாப்பிட்றது. இதெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே அப்பா ரசத்தை வாங்கி டர்ன்னு டர்ருன்னு உரிவாங்கி நம்மளுக்கு ஏதோ டிராக்டர் கிளம்புது போல நினைப்போம். இன்னும் சிலர் கபடியோடு கபடியெல்லாம் விளையாடுவாங்க. ரசம் மோர் கூட கபடி விளையாடுறது, இந்த இலையை தாண்டி போயிடும், ஹோ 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 அப்படியா. ஏன் அது நீ உலகத்தில் என்றைக்குமே கிடைக்காதா? அப்படி அதில் ஒன்று அவனுக்கு ஒரு சந்தோஷம். இங்கிட்டு ஒரு ஆம்பளையை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் மாப்பிளோடா பொண்ணோடா, நான் மண்டபத்துக்கு பக்கத்து வீடு, அவனு வந்திருக்கான். வாழை மரம் கட்டியிருந்தா பூரா சாப்பிட்டு போகிறாங்க. பல பேர் கல்யாணம் பண்ணி ஏழையாக போகிறது இப்படித்தான். சம்மந்தமில்லாத நிறையா பேர் இருக்குது. துர்பக்கம் நடக்கும் சின்ன சின்ன விஷயம். இப்போ ஒரு ஒன்று வேணாம், ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு இதில் மகிழ்ச்சி இருக்கும். ஒரு ஆளுக்கு பயணம் செய்கிறதுல மகிழ்ச்சி. ஒரு கவிஞரோட சொன்னார், பயணம் வந்து மனிதனை மேதையாக்கும் அப்படின்றார். காரணம், போகும்போது எத்தனையோ விஷயங்களை பார்க்குறோம். அதுவும் பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தயாராக நிற்பாங்க ஏழு மணிக்கெலாம். அது பஸ்ஸு கிளம்புறப்ப தான் டீ வாங்கி குடிப்பாங்க. ஏன்னா பஸ்ஸு கிளம்பணும்னா அப்படியே காசை கொடுக்காம ஓடிடலாம்னு சொல்லி டீ குடிச்சிக்கிட்டே இருந்தால் மெதுவாக உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிக்கிட்டே இருக்கேன். பஸ்ஸு கிளம்பிச்சு, டப்புன்னு டம்ளர் போட்டு ஓடிட்டான். பக்கத்தில் சொன்னார், பாருங்க அநியாயம் பிடிச்சவன் அவன் நாசமாக போயிடுவாங்க, காசு கொடுக்காம போயிட்டான். சொன்னாலும் சொல்லாட்டி நாசமாக போயிடுவான், கடவுள் தண்டிக்க மாட்டார், நான் கொடுத்த டீயே தண்டிக்க அவனை. பாரு, நான் அஞ்சு நேரத்தில் நொர நொரத்துல அந்த இடத்துல விழுந்து கிடக்க போகிறேன் பாரு, போ அவன் பாட்டு நீ ஏன் பயப்படுற அப்படின்னு. அப்படி ஏகப்பட்ட விஷயங்களை தொகுத்து சொல்கிறதுல நம்ம நிகழ்ச்சிக்கு என்றைக்குமே ஒரு முன்னோடியான நிகழ்ச்சி இந்த இடத்துல சொல்லணும். நான் பல நிகழ்ச்சி பளிச்சுன்னு வந்து பளிச்சுன்னு போயிருக்க நிகழ்ச்சிலாம் இருக்குது. அந்த அளவுக்கு எதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு விரசம் இல்லாமல் ஒரு ஆபாசம் இல்லாமல். ஏன்னா நல்ல நகைச்சுவைங்கிறது எது அப்படின்வாங்க. நல்ல எப்படி சிரிக்க, நல்ல சிரிப்புனா என்னன்னா கடவால் பள்ளி தர்ற அளவுக்கு ஆஹா அப்படின்னு சிரிக்கிறது கிடையாது. நல்ல நிகழ்ச்சினா நூறு பேர் ஒரு சபையில் இருக்காங்கன்னா தொண்ணூத்தொம்பது பேர் சிரிச்சு அதில் ஒரு ஆள் கூட கஷ்டப்பட்டா ஐயோ நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே கஷ்டப்பட்டா நல்ல நகைச்சுவைன்னுவாங்க. குடும்பத்தோடு எல்லாம் குதூகலமாக ரசிக்கிறார் போமா நிகழ்ச்சியில். ஒரு எப்பயுமே நம்ம நிகழ்ச்சியில் ஒரு செய்தி வேறு சொல்லுவோம், ஏன்னா ரசிக்கிறதுக்காக. அதில் என்னென்னா, ரமணசிட்ட போய் ஒரு பெரிய புத்தர் மகார் மாதிரி அவர் ஒரு ஆன்மீகத்தில் உள்ள பெரிய அறிஞர், அவர்கிட்ட போய் ஒரு ஆள் கேட்டார், எங்கே கா நீங்கள்லாம் கடவுள்கிட்ட ஆன்மீகத்தில் இருக்கீங்க, அதனால் கடவுளை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருப்பீங்க, கடவுள் யார் எங்கே இருக்கார் சொல்லுங்க அப்படின்னு. சரி முதல்ல நீ யாரா அப்படின்றார். அவன் சொன்னா, நான் வேணு சாஸ்திரி. அது உன் பேர், நீ யார் அதை சொல்லு அப்படின்னு. நான் ஒரு பிராமணன். அது உன் சாதி தம்பி, அது இல்லை தம்பி, நீ யார் அதை சொல்லு அப்படின்னு. நான் ஒரு மேனேஜரு. அது உன் தொழில்ப்பா, புரியாமல் பேசாத, அது உன் தொழில், நீ யாருன்றதை சொல்லு அப்படின்னு. நான் வந்து ஆண். அது உன்னுடைய பிறப்பு, அதை நான் கேட்கல, நீ யார் அப்படின்னு அடுத்து பதிலளிச்சிருக்கேன். முதல்ல நீ யாருன்றே உனக்கு தெரியலையே, நீ போய் கடவுளை கேட்குறியே, முதல்ல நீ யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு. இது எதுக்கு இந்த இடத்துல இந்த விஷயத்தை சொல்கிறோம்னா, ஒரு பிச்சைக்காரன் ரொம்ப வருஷமாக இருபது வருஷமாக பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்தால் ஒன்றும் கிடைக்கல, வறுமையில் பசியில் அந்த இடத்துல செத்துட்டான். இவனை கொண்டு போய் புதைக்கிறதுக்கு பதிலா அந்த இடத்துல போகணும்னு சொல்லி அந்த இடத்துல தோண்டினாங்க. தோண்டும் போது ஒரு சின்ன புதையல் உள்ள இருந்துச்சு. அப்போ இருபது வருஷமாக அந்த இடத்துல இருக்கேன், அவன் காலுக்குள்ள புதையில அவனுக்கு தெரியாத மாதிரி பல பேர் தான்ட்ட உள்ள சந்தோஷத்தை வெளிக்கொண்டு வர முடியாம செத்தவெல்லாம் உண்டு. அதனால் தன்னுடைய உள்ள இன்பமும், அதாவது நரகத்தை சொர்க்கமாக்குறதும் சொர்க்கத்தை நரகமாக்குறதும் அவன் அவன்கிட்ட தான் இருக்குது. அதை நீங்களும் உருவாக்கிக்கங்க, சந்தோஷமா இருங்க, மித்தவங்களையும் சந்தோஷப்படுத்துங்க என்று நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்லி உங்களிடம் இந்த வாரம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவியை பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.